திரு விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்தோம். ஆனால் அவர் அரசியல் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அந்த தொண்டர்களை இன்னும் அரசியல் படுத்தப்படாமலும் வெறும் ஒரு ரசிகர் கூட்டமாகவே வைத்திருக்கிறார். அதனுடைய பிரதிபலிப்பு தான் திருச்சி விமான நிலையத்திலிருந்து அத்தனை பேரக்காடுகளும் சாய்க்கப்பட்டன, சில தடுப்பு வேலிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. கட்டுப்பாடற்ற ஒழுக்கமற்ற முறையில் பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்ன சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பயணமாக இந்த பயணம், அவருடைய இந்த முதல் சுற்றுப்பயணம் அமைந்திருக்கிறது. விஜய்க்கு வேண்டுகோள் வைக்கிறது என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய தொண்டர்களை முதலில் அரசியல் படுத்துங்கள். அவர்களை அரசியலில் பக்குவப்பட்டவர்களாக, பண்பட்டவர்களாக எப்படி பொது இடங்களில் நடந்து கொள்ள வேண்டும், விமான நிலையங்களில், சாலைகளில், பேருந்து நிலையங்களில் அப்படின்னு அரசியல் படுத்துங்க. அந்த சுற்றுப்பயணத்தினுடைய உங்களை போன்ற பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சிகளுடைய நேரடி ஒளிபரப்பை பார்த்தேன். திரு விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்தோம். ஆனால் அவர் அரசியல் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அந்த தொண்டர்களை இன்னும் அரசியல் படுத்தப்படாமலும் வெறும் ஒரு ரசிகர் கூட்டமாகவே வைத்திருக்கிறார். அதனுடைய பிரதிபலிப்பு தான் திருச்சி விமான நிலையத்திலிருந்து அத்தனை பேரக்காடுகளும் சாய்க்கப்பட்டன, சில தடுப்பு வேலிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. இது போன்ற நடவடிக்கைகளை எனக்கு தெரிந்து இந்தியாவில் இருக்கின்ற, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற 186 அரசியல் கட்சிகளில் எந்த கட்சிகளும் தனது தொண்டர்களை இது போன்ற ஒரு கட்டுப்பாடற்ற, ஒழுங்கற்ற, ஒரு ஒழுங்கு அமைவு இல்லாத ஒரு கூட்டமாக தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சிகளும் தன் தொண்டர்களை வளர்த்தெடுக்கவில்லை. சித்தாந்த எதிரியாக இருக்கிற பாரதிய ஜனதா கூட்டத்தில் கூட இது போன்ற சம்பவங்கள் நடைபெறவில்லை. அதுபோன்று இங்கு மிகப்பெரிய கட்சிகளாக இருக்கின்ற தமிழ்நாட்டின் 239 கிராமங்களிலும் சுமார் 68,000க்கு மேற்பட்ட பூத்துகளில் பூத்து ஏஜெண்டுகளை நியமித்து வெளியில் வாக்காளர்களை சந்தித்து வாக்கு கேட்கின்ற கட்டமைப்புள்ள திராவிட முன்னேற்றக் கழகமோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்களோ, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா என்று மிகப்பெரிய தமிழ்நாட்டின் அரசியல் தலைவர்களுக்கு கூடிய கூட்டத்தில் கூட பல லட்சக்கணக்கான மக்கள், இளைஞர்கள், ஆண் பெண்கள் திரண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்கேயும் இது ஒரு கட்டுப்பாடற்ற, ஒழுக்கமற்ற முறையில் பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்ன சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பயணமாக இந்த பயணம், அவருடைய இந்த முதல் சுற்றுப்பயணம் அமைந்திருக்கிறது. குறிப்பாக அவர் விமான நிலையத்திலிருந்து திருச்சி வருகின்ற வரையிலும், அரியலூர் வருகின்ற வரையிலும் பேருந்துக்கு முன்பாக 3 கார், அதற்கு முன்பாக சில நிர்வாகிகள் என்று ஒவ்வொரு அடியாக அடித்து எடுத்து வைத்து நடந்து வருகிறார்கள். அப்படி அந்த பேருந்து ஊர்ந்து வர வேண்டும், அதனூடாக தனக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதை பத்திரிகை ஊடகங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு பொதுமக்கள், எனக்கு தெரிஞ்சு திருச்சியில் சுமார் மாநகர பகுதியில் மட்டும் 15,000க்கு மேற்பட்டவர்கள் வேலைக்கு செல்ல முடியல. இப்போ வந்து அதே மாதிரி தமிழ்நாட்டில் இன்றைக்கு எத்தனையோ விமான நிலையத்துக்கு போகிறவங்க, வெளிநாட்டுக்கு போகிறவங்க, தொடர்வண்டியை பிடிக்க போகிறவங்க, பேருந்து நிலையத்துக்கு போனவங்க யாருமே அன்றைய தினம் அந்த 6 மணி நேர நெருக்கடியில் அதை விமானத்தை தவற விட்டவர்கள், பேருந்தை தவற விட்டவர்கள், தொடர் வண்டியை தவற விட்டவர்கள், தன்னுடைய அன்றாட அலுவல் பணிகளை தவற விட்டவர்களாக இருந்து அவர்கள் அனைவரும் உங்களை போன்ற பத்திரிகை ஊடகங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதைவிட தமிழர்களுடைய மானம் போகின்ற வகையில் NDTVயினுடைய சாம் டேனியல் என்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் விஜயருடைய வருகையை நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார். அவரை நெட்டி தள்ளுறது, அவருக்கு முன்னாடி போய் டான்ஸ் ஆடுவது, டிவிகேனுடைய அந்த மப்ளர் கட்சி கரை புரிந்து பொருத்தப்பட்ட அந்த மப்ளரை அவருக்கு தலையில கட்டுவது, கழுத்துல போட்டு விடுறது, இது எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களும் பத்திரிகை ஊடகர்களை இப்படி அவமதிப்பு கிடையாது. பத்திரிகை ஊடகங்கள் தான் விஜய் பனையூரிலிருந்து எழுந்து விட்டார், தூங்கிவிட்டார், பல் துலக்கி விட்டார், காரில் அமர்ந்து விட்டார், கார் புறப்படுகிறது, கேட்டு திறக்கப்படுகிறது என்று நேரடியாக ஒளிபரப்பு செய்து இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக போராடுகின்ற எத்தனையோ தமிழ்நாட்டின் தலைமைகளுக்கு கொடுக்காத முக்கியத்துவங்களை எல்லாம் எனதருமை பத்திரிகை ஊடகங்கள் கொடுத்தாலும் கூட அந்த பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுக்கிறார். பத்திரிகையாளர்கள் தன்னுடைய ஒளிவாங்கி நீட்டி அவர் விஜயிடம் கருத்து கேட்க முற்படுகிறார்கள். அவர் அந்த டோரை க்ளோஸ் செய்துவிட்டு அவர் வேனை எடுத்துக்கொண்டு புறப்படுகிறார், பேருந்தை எடுத்துக்கொண்டு. ஆக இந்த அவர் இந்தியாவில் யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம். இந்திய நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. விஜய்க்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன விஜய்க்கு வேண்டுகோள் வைக்கிறது என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய தொண்டர்களை முதலில் அரசியல் படுத்துங்கள். அவர்களை அரசியலில் பக்குவப்பட்டவர்களாக, பண்பட்டவர்களாக எப்படி பொது இடங்களில் நடந்து கொள்ள வேண்டும், விமான நிலையங்களில், சாலைகளில், பேருந்து நிலையங்களில் அப்படின்னு அரசியல் படுத்துங்க. கிட்டத்தட்ட ஒரு 17க்கு மேற்பட்ட பெண்கள் மயக்கமுட்டு ஓடுறாங்க, அவங்கள மிரிச்சிக்கிட்டு ஓடுறாங்க. கர்ப்பிணி பெண்கள் மயக்கமுட்டு ஓடுறாங்க, அவங்கள மிரிச்சிக்கிட்டு ஓடுறாங்க. குழந்தைகளை கூட்டு வந்து தூக்கி விஜய்னு காட்டுறாங்க. அந்த குழந்தை மயக்கமாக வெயில், உச்சி வெயிலில் மயக்கத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஆக இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் விஜய் அவர்கள் தவிர்க்க வேண்டும் என்றால் முதலில் அவர் தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதியிலும் எந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆடம்பரம் இல்லாமல் ஆரவாரம் இல்லாமல் அமைதியான முறையில் இந்த கிளையிலிருந்து அந்த தொண்டர்களை பக்குவப்படுத்தணும். அதற்கு அந்த கிளைகளை உள்ளடக்கிய ஒன்றியம், பேரூராட்சி, நகராட்சி, மாவட்ட மாநகராட்சி பகுதிகளில் தன் தொண்டர்களையும் தன் கட்சி நிர்வாகிகளையும் அழைத்து அவர்களை முறைப்படுத்தி பக்குவப்படுத்தி பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் பொதுமக்களின் அன்பை பெற்று ஊடகங்களின் அன்பை பெற்று பாராட்டை பெற்று நாம் அரசியல் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்கிற ஒரு தலைமை பண்புக்கு உரிய நடவடிக்கைகளை முதலில் அவர்களை அரசியல் படுத்திவிட்டு அதற்கு பிறகு இது போன்று பொதுமக்களை சந்தித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் இது போன்ற ஆறாவது போஸ்ட்மேனில் ஏறுறாங்க, அடுத்தது பார்த்தா மின்சார கம்பி மேலே ஏறுறாங்க, அடுத்து பார்த்தா இரும்பு கூடு மாரி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு, அதில் ஏறி நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னாக்கா அவங்க வந்து அந்த வண்டியில் ஏறி, எந்த வண்டி பொதுமக்கள் வண்டியில் பார்க்க மாட்டாங்க, அதில் ஏறி குதிக்கிறாங்க. அந்த மரக்கடை வழியாக வந்த சில குடிசைகள் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா மண் ஓடுகள் வேயப்பட்ட வீடுகள் இருக்குது, ஹாஸ்பிட்டல் ஷீட் வீடுகள் இருக்குது, அது மேலே ஏறி நின்று குதிக்கிறாங்க. பல வீடுகள் அதெல்லாம் உடஞ்சிருக்கு, அந்த குடும்பத்துக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கு. ஒரு மரக்கடைக்காரர் சொல்கிறாரு, எங்கள் இதுவே நாஸ்தி பண்ணிட்டாங்க, எங்களுடைய வருமானமே போச்சு அப்படின்றாங்க. பல டீ கடைக்காரர் அப்படி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அப்படின்னு. ஆக இது எல்லாம் இல்லாத ஒரு தொண்டர்களை உருவாக்கணும். உருவாக்கி மக்களை சந்திக்கட்டும், மக்களுக்கான பிரச்சனை. இன்றைக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு கோட்டைப்பட்டினத்தில் எமது மீனவர் மக்களுடைய வாழ்வுரிமை பிரச்சனைகளை குறித்து போராட்டங்களை முன்னெடுத்தோம். எந்த ஒரு சின்ன அசம்பாவிதம் கிடையாது. உச்சி வெயில், பத்திரிகை நண்பர்கள் வருகை தந்திருந்தீங்க. ஒரே ஒரு எங்களுடைய தொண்டர்கள் கூட ஒரு லாஞ்சில் கூட ஏறல, ஒரு படகுல போய் ஏறல. எந்த மீனவர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அதே மாதிரி தான் இன்னைக்கு பல அரசியல் கட்சிகள், அரசியல் ஓட்டு அரசியலை விரும்பாத அமைப்புகள், இயக்கங்கள் கூட மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் எங்கேயும் இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு ஒழுங்கு முறைமைக்கு வராத ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த ரோட் ஷோ நடத்துவது ஏற்புடையதல்ல. குறிப்பாக இந்த ரோட் ஷோக்களையே எனக்கு தெரிந்து தமிழ்நாடு அரசு தடை செய்யணும். அதுக்கு முதலமைச்சரே முன்னுதாரணமாக இருக்கணும். எதிர்கட்சி தலைவர் அது போன்றுதான் செய்கிறார், அவரும் அதை மாற்றிக்கொள்ளணும், விஜய் அவர்களும் மாற்றிக்கொள்ளணும். காவல்துறை
ஏற்கனவே கடந்த காலங்களில் முதலமைச்சரே இது மாதிரி நடத்தியிருக்காரு மதுரை.
இல்ல, அதுதான் சொல்றேன், முதலமைச்சரும் எல்லாருமே மாற்றிக்கொள்ளணும். ஏன்னா பொதுமக்களுக்கும் எந்த முகசுளிக்க கூடாது, அவர்கள் தான் நமக்கான எஜமானர்கள். அவரை வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி அவங்கள முகசுளிக்க வச்சு அவங்கள வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒரு இடத்துல முடக்கி அதன் மூலமாக நாம் வந்து மக்கள்கிட்ட சென்றடையும் போது எப்படி இத்தனாயிரம் பேர் கூடுறாங்களோ அது மாதிரி 2 மடங்கு பொதுமக்கள் உங்களுக்கு எதிராக மாறுவார்கள். அதனால எல்லா தலைவர்களுமே நான் வேண்டுவது, எத்தனையோ மைதானங்கள் இருக்குது, பொது இடங்கள் இருக்கிறது. இப்ப அம்மையார் ஜெயலலிதா கூட வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களை ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மக்களை குவித்து அந்த இடத்துல பேசிட்டு அங்கிருந்து அருகாமையில் ஹெலிகாப்டர் பிடிச்சி ஹெலிபேடை போய் அவங்க போயிடுவாங்க. ஏன்னா தரவழி மார்க்கமாக எந்த பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய அளவுல இடைஞ்சல் இருக்காது. ஆனா இந்த மாதிரி ரோட் ஷோன்றது இப்போ ஒரு புதிய கலாச்சாரம். இதை இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வந்து முதல் முதல்ல அறிமுகப்படுத்தி நரேந்திர மோடி கிட்ட இருக்கிற நோய் நம்முடைய திரு விஜய் அவர்களிடத்திலும் இன்றைக்கு பற்றி கொண்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு அழகல்ல, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் அளிக்கக்கூடிய ஒன்று.